கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே
அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் சாங் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த சாங் வைரலாக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வெளிவந்த மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படிங்கிற படத்துல அவங்க யூஸ் பண்ண அந்த குணா குகை, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ண டயலாக்ஸ் எல்லாமே சேர்த்து குணா படத்துல உள்ள இந்த பாட்டை ரொம்பவே ஃபேமஸ் ஆக்கியிருக்கு. 1991 நவம்பர் 5ஆம் தேதி குணா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஓடாம ஃபிளாப் ஆகுது. ஆனா அந்த படம் ஃபிளாப்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா 1991ல அந்த படம் ஃபிளாப் ஆயிருந்தாலும் 2024வது வருஷத்துல அந்த படத்தை இன்னைக்கு எல்லாருமே பேசுறாங்க, எல்லாருமே கொண்டாடுறாங்க, நிறைய பேர் பார்க்கணும்னு விரும்புறாங்க. ஸோ அந்த படத்தை நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய இருக்கு அந்த படத்துல கேட்கறதுக்கு, பார்க்கறதுக்கு. அந்த படம் வந்து அந்த டைம்ல ஏன் ஹிட் ஆகாம போச்சு அப்படின்னு யோசிக்க தோணுது. அந்த படத்தை நீங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோணும், இந்த படம் ஏன் ஃபிளாப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை இப்ப ரிலீஸ் பண்ணா கூட அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுக்கும் இந்த படம், குணா படம். ஸோ நீங்க குணா படம் பார்க்கல அப்படின்னா பாருங்க, ஒரு நல்ல ஒரு படம். அந்த கமல் சாரோடைய ஆக்ஷனா இருக்கட்டும், ரோஷினியுடைய ஆக்ஷனா இருக்கட்டும், அந்த படத்துல ஒவ்வொரு சீனுக்கும் வரக்கூடிய இளையராஜாவுடைய மியூசிக்கா இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்க அந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த படத்துடைய கதை புரியும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டா ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய kanmani anbodu காதலன் அப்படிங்கிற சாங்கை பற்றி பேச போறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷன் செட் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் kanmani anbodu காதலன் அப்படிங்கிற சாங்கை எத்தனை பேர் கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. குணா திரைப்படம். ஸோ அந்த படத்தை நான் இன்னும் பார்க்கல, ஆனால் அந்த பாட்டு தான் பார்த்துருந்தேன். அந்த பாட்டு தான் ரீசெண்டாக ரொம்ப my favourite song அந்த பாட்டு ஆயிடுச்சு. முன்னாடி இந்த பாடல்களை கேட்கும்போது சும்மா லைட்டா கேட்கவும் விட்டுறோம், அதோட விட்டுறோம். ஆனா இப்போ இந்த பாட்டு ட்ரெண்டிங் ஆகும்போது நம்ம இந்த பாட்டை வந்து மறுபடியும் கேட்கிறோம். ஸோ இந்த பாட்டு வந்து எங்க வச்சு நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா குணா குகையில வச்சு நடக்குது. ஸோ அந்த பாட்டு எப்போ வரும்னு தெரியல, அந்த படம் பார்த்தா தான் தெரியும். குணா குகையில வச்சு இந்த சாங் நடக்குது. இந்த சாங் நடக்கும்போது அந்த ஹீரோயின் பொண்ணு ரோஷினியுடைய காலில் ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க காலை வந்து கட்டி வச்சிருக்காங்க. கமல்ஹாசன் சார் என்ன சொல்றாருன்னா ஒரு டயலாக்கை வந்து சொல்றாரு, kanmani anbodu காதலன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு அதை வந்து பாட்டா எழுதுறா. ஸோ கமல்ஹாசன் சார் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டயலாக்கையும் அந்த பொண்ணு பாட்டா பாடி எழுதுறது தான் இந்த சாங்கா வந்து வருது.
மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
இந்த பாட்டை பாடுனது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் சாரும் ஜானகி அம்மாவும் பாடியிருந்தாங்க. இளையராஜா சாருடைய மியூசிக்ல இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கேட்கும்போது ஒரு லவ் மூடு, ஒரு கேட்கிறவங்க காதுக்கு இனிமையா இருக்கக்கூடிய ஒரு சாங்.
உன்னை பார்க்கையில் கவிதை கொட்டுது.
ஜானகி அம்மாவுடைய வாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது.
அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ.
அந்த படத்துல ரேகா நடிச்சிருப்பாங்க, எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் நடிச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனகராஜ் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ கமல்ஹாசன் சார் லெட்டரை வந்து தன்னுடைய காதலிக்காக எழுதுற மாதிரி இந்த சாங் வருது.
கடிதம்.
ஸோ நீங்க பார்த்திருப்பீங்க அந்த படத்துல வந்து குணா குகை. ஸோ அந்த குகைக்குள்ள வச்சுதான் அந்த சாங் வருது. குகைக்கு உள்ளாடி வந்து நிறைய தீப்பந்தங்கள் வச்சு குகைக்கு நடுவுல வச்சு அந்த சாங் வருது. ஸோ அதில் தான் கமல்ஹாசன் சொல்றாரு, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு சொல்லும் போது ஸோ அதையும் அவங்க அந்த பாட்டுல வந்து இன்க்ளூட் பண்ணி பாடுறாங்க.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஸோ நம்ம நிறைய வீடியோல பேசுன மாதிரி பழைய காலத்து பாடல்கள் இப்போ ட்ரெண்ட் ஆகுதுன்னா இப்போ உள்ள படங்களை அந்த பாடல்களை கொண்டு வராங்க. ஸோ நிறைய சாங்ஸ் நம்ம பேசிட்டோம். நிறைய சாங்ஸ் பழைய பாடல்களில் உள்ள பாடல்களை புதிய படத்துல கொண்டு வந்து இன்னைக்கு மஞ்சுமேல் பாய்ஸ்ல இந்த குணா சீன்ஸ் எதுவுமே வரல. ஏன்னா நமக்கு குணா படம் தெரிஞ்சிருக்கவே செய்யாது. தாமிரபரணி படம் பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு குணா படத்துல உள்ள ஒரு சீன் வரும். அதாவது அந்த ஹீரோயின் ரோஷினி பொண்ணு கோயில வந்து லெட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த ரோஷினியோடைய ஃபேஸ் கிட்ட பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு தெய்வீக கலையா இருக்கும். அவங்க நல்ல ஒயிட்டா பாக்குறதுக்கு ஒரு தெய்வீக தன்மை தெரியும் அவங்க முகத்துல. ஒரு படம் தான் நடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க படங்கள் நடிக்கல. அந்த ஒரு படத்துலயே அவங்க ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கோவில் சீன் வரும், நம்ம கமல்ஹாசன் சார் வந்து இப்படி இப்படி போவாரு லட்டு வாங்குறதுக்காக, கையை பிடிச்சி முத்தம் கொடுப்பாரு. ஸோ அப்படிங்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் நம்ம தாமிரபரணி படத்துல தான் பார்த்திருக்கேன். ஸோ இப்பதான் தெரியுது இந்த சீன் வந்து குணா படத்துல உள்ள சீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குணா படத்துல உள்ள மற்ற சாங்ஸ் எதுவுமே நமக்கு தெரியாது, இந்த ஒரு சாங் தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ எல்லாருமே நம்ம இந்த சாங்கை வந்து ரொம்ப கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு இந்த சாங் ரொம்ப பிடிச்சிருக்கும், நிறைய பேர் ரிங்டோனா வச்சிருப்பீங்க, ஸ்டேட்டஸ் வச்சிருப்பீங்க. ஸோ இந்த சாங்கை தவிர்த்து இன்னும் நிறைய சாங்ஸ் இந்த படத்துல இருக்கு. ஸோ நீங்க குணா படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க, ஏன்னா பார்க்க வேண்டிய ஒரு மூவி. அந்த படத்துல நிறைய இருக்கு, நிறைய இருக்குன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஐ மீன் அவருடைய கமல் சாரோட ஆக்டிங்கா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ 1991வது வருஷம் வெளியில வந்த குணா படம் வந்து ஃபிளாப் கிடையாது, பம்பர் ஹிட். இப்போ 2024 அந்த படம் வந்து ஹிட் ஆயிருக்கு. 91ல அது வந்து ஃபிளாப் ஆயிருந்தாலும் இன்னைக்கு அந்த படம் வந்து ரொம்ப ஹிட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க குணா படத்தை பாருங்க. குணா படத்துல உள்ள இந்த கண்மணி அன்போட சாங் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.